கேப்டன்சி டாஸ்க் ஒரு கிரியேட்டிவ் டீம் வந்துட்டு மாத்தினாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு கிரியேட்டிவ் டீம் வந்துட்டு மாத்தினாங்க. அது மாத்தியும் நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னா நீங்க இப்படிதான்டா இருக்கிறீங்க. டேய் புரியல எனக்கு. ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு எப்படி எந்த அளவுக்கு கொண்டு போகணும், எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதே இவங்க எதிர்பார்க்கல. நாங்களும் டாஸ்க் கொடுக்குறோம்டா, பிக் பாஸ்லயும் டாஸ்க் கொடுக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நான் கண்டஸ்டன்ட்டே இருக்காங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்களும் ஒரு ஸ்போர்ட்டிவா இல்ல, அது இந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாவே ஒரு பயங்கரமா அப்படியே அப்படியே கண்ணுல தெரியணும். அவங்க வந்துட்டு இந்த ஒரு டாஸ்கா, ஐயோ என்ன பண்றது, விளாண்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்துட்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்க. இவங்க டாஸ்கா சும்மா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டாஸ்க் கொடுக்கணுங்கிறக்காண்டி இவங்க வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அண்ட் கிரியேட்டிவ் டீம் மாறினதுக்கு அப்புறம் வந்துட்டு கேப்டன் வந்து கேப்டன்சிக்கு டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். அண்ட் இந்த மாதிரி எப்படின்னா இந்த இதை வந்துட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்து எப்படி இருக்கணும், ஒரு பயங்கரமா கேப்டன் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா அந்த ஒரு ஜெயிச்சு அந்த கேப்டன் பதவி எடுக்கணும்னா அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது அப்படிங்கிறத உணரணும். ஓகேங்களா? அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கேப்டன்சி நடக்கும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேப்டன்சி டாஸ்க் கொடுக்கும்போது சும்மா கொடுப்போம், இந்த சின்ன பிள்ளைங்களாம் விளையாடும்ல அந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா லெமன் ஸ்பூன், ஓகேங்களா? ஸ்பூன்ல அப்படி வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் வந்துட்டு யார் ரொம்ப நேரம் இருக்காங்களோ அவங்க தான் வந்துட்டு உழுவாம யார் ரொம்ப நேரம் இருக்காங்களோ அவங்க தான் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க்ல வின்னு. ஓகேங்களா? அவங்க தான் கேப்டன். அதுல வந்துட்டு இப்ப வந்துட்டு யார் கேப்டனா இருக்காங்க, யார் அதுல வின் பண்ணிருக்காங்க, அண்ட் அது வந்துட்டு எவ்வளவு நேரம் நடக்கும்னு பாத்தீங்கன்னா அது உழுவுற முடிக்குமே அவங்க அந்த ஸ்பூனை வாயில வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அது அந்த ஸ்பூனை வச்சுக்கிட்டு நடந்துகிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த ஸ்பூனை வச்சுட்டு நடந்து கொண்டே இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் இந்த ஒரு கேப்டன்சிக்கான டாஸ்க். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஈஸின்னு தான் தோணுது. அதை மெதுவா வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட அது ஈஸி தான் சொல்ல போனா. அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மேபி வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் பக்கமா அவங்க வந்துட்டு அந்த ஒரு 2 மணி நேரம், ஓகேங்களா, 2-2.25 மணி நேரத்துக்குள்ள வந்துட்டு அந்த டைமிங் வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமிங் உள்ள வந்துட்டு அவங்க வந்துட்டு விஷால் வந்து கீழே விழுந்துருச்சு. ஓகேங்களா? விஷால் கீழே வந்து நம்ம மஞ்சரி வந்துட்டு கேப்டன் செட் டாஸ்க்ல வின் பண்ணாங்க. ஏன்னா இது வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் தானே, ஏன்னா 2 பேர் மட்டும் தான் விளையாட முடியும். ஏன்னா நம்ம மஞ்சரி, விஜய் விஷால் இவங்க 2 பேர் தான் பெஸ்ட் வாங்கியிருந்தாங்க போன வாரம். அதனால அவங்க 2 பேர் மட்டும் தான் வாங்க முடியும். அது இவங்க 2 பேர் விளையாண்டு இந்த லெமன் ஸ்பூன்ல வந்துட்டு மஞ்சரி வின் பண்ணாங்க. மஞ்சரி வின் பண்ணி அவங்கள கதற விட்டாங்க பாருங்க பழைய கேப்டன்சி. அதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி போய் பாருங்க. அண்ட் பார்க்கும்போது வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்லாம் வந்து பார்க்கும்போது சின்ன பிள்ளைத்தனமா தான் இருக்குது. இவங்க வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து டாஸ்க் கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு பழைய கிரியேட்டிவ் டீம் வந்துட்டு சரியில்லைன்னு தான் தூக்குறாங்க. இப்பயும் அந்த மாதிரி வந்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுத்தா இவங்கெல்லாம் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, சுத்தமா எவனுமே வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் பிக் பாஸ் சீசன் 7ல கொடுத்த ஒரு டாஸ்க் ஆச்சு ரிப்பீட்டடா மறுபடியும் கொடுங்கடா. அப்ப இப்போ 43வது நாளா, 43வது நாள்ல இருந்து அங்க என்னென்ன பண்ணீங்களோ அதையாச்சும் திருப்பி பண்ணுங்கடா, அதாச்சும் நாங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறோம். அதை பண்ணாம நீங்க பட்டா ஏதோ யோசிக்கிறீங்க, ஆனா அங்க ஒரு தப்பா ஒரு ப்ரொஜெக்ட் ஆகி அங்க தப்பா அது ஒரு பக்கத்து நடக்குது. இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா. பேசாம நீங்க வந்துட்டு சீசன் 7ல வந்துட்டு 43வது நாள்ல என்ன நடந்துச்சோ அதையே மறுபடியும் ரிப்பீட் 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 பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்டா. கொஞ்சமாச்சும் டிஆர்பி ஏறுடா. சரி, டிஆர்பி ஏறதுக்கு தான் கிரியேட்டிவ் டீம் எல்லாம் மாத்துனீங்க, அப்பயே அது வந்துட்டு மாறாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சீசன் 8 வந்துட்டு சுத்தமா விளங்கல அப்படிங்கிறது திட்டவட்டமா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இது கிரியேட்டிவ் டீமா இல்ல கண்டஸ்டன்டா இல்ல பிக் பாஸ் வந்துட்டு இவ்வளவு குழல்படி ஆக்குறாரா, அதான் குளறுபடி ஆக்குறாரா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வாரம் கேப்டன்சி மஞ்சரி அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அவங்களோட ஆக்டிவ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் முத்துக்குமார் மாதிரி அமைதியான சாஃப்டான ஒரு பிரில்லியண்டான ஆளு. அவங்க எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.